வணக்கம் நண்பர்களே, இன்று பிரதமரின் நீர்ப்பாசன திட்டம் பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சை யோஜனா திட்டம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த திட்டம் 2015இல் தொடங்கியது. விவசாயிகளுக்கு மானியத்தில் சொட்டு நீர் மற்றும் தெளிப்பு நீர் பாசன வசதி, குழாய் கிணறு, ஆழ்குழாய் கிணறு, மின் மோட்டார், தரைக்குழாய் பதித்தல், தரைத்தள தொட்டி கட்டுதல் ஆகியவற்றிற்கு மானியம் தரப்படும். இந்திய அளவில் 2022 முதல் 2023ஆம் ஆண்டில் சொட்டு நீர் மற்றும் தெளிப்பு நீர் மானியம் 10,50,513 விவசாயிகளுக்கும், இதர மானியங்கள் 57 லட்சம் விவசாயிகளுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள 70 லட்சம் ஹெக்டேர் நிலப்பரப்பு பயன்பெறுகிறது. இதை தொடர்பு கொள்ள அருகில் உள்ள வேளாண் மற்றும் தோட்டக்கலை அலுவலகம் சென்று விண்ணப்பிக்கலாம். நீர்வடி பகுதி மேம்பாட்டு முகமை அலுவலகம் சென்றும் விண்ணப்பிக்கலாம். இணையம் www.pmksy.government.in இதில் சென்று விண்ணப்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.